ராணிக்கண்ணு, இந்த பிரியா கிட்ட சொல்லி அவளை எப்படியாவது மனசை மாற்றி விடுமா. நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், கேட்கவே இல்லை. இன்னைக்கு அவ கூட பேசுறதுல தான் நேரம் போச்சு. அதனால தான் இங்கே வரவும் லேட்டாச்சு. அவள் முன்னாடி சொல்லக்கூடாதுன்னு நான் விட்டுட்டேன். எங்களுக்கு உண்மை என்னன்னு இப்போதாம்மா புரிஞ்சுது. அவகிட்ட சொல்லுமா. ஏம்மா, நான் சொல்கிறப்பெல்லாம் கொஞ்சம் கூட நம்பலை, அவ சொல்கிறப்பையும் நம்பலை. அவள் எப்படி வந்து கெஞ்சினா. இப்போ நீங்கள் போய் அவளை கூப்பிட்டா உடனே அவ வந்துருவாளாமா? யாருக்கா இருந்தாலும் கோவம் வரும்ல. அவள் கொஞ்ச நாள் ஆகட்டும், சரியாயிருவா.
அக்கா, அம்மா அப்படி கெஞ்சினாங்கக்கா. ஒரு தடவை கூட இறங்கியே வரல. நானும் அத்தனை தடவை கேட்டு பார்த்துட்டேன், ஒன்றுமே அவ பதில் சொல்லலக்கா. பின்ன டென்ஷன் ஆகுமா ஆகாதா? அதான் நாங்கள் எதுவுமே சொல்லலை, வந்துட்டோம். அவளாக வர்றப்போ வரட்டும்னு.
ஏண்டா, அவள் உங்ககிட்ட அத்தனை தடவை சொன்னால நான் அப்படி இல்லை இல்லைன்னு, அப்போல்லாம் அவளை நீங்கள் கூப்பிட்டீங்களா? இப்போ மட்டும் அவளை வந்து கூப்பிட்டா அவள் ஒத்துப்பாளா? நீயும் அந்த மாதிரி தான் குகன் நடந்துக்கிட்ட. அவளை மட்டும் சொல்கிறது ரொம்ப பெரிய தப்பு. அவளாக மனசு மாறி வரட்டும். நானும் சொல்லி பார்த்தேன், அவள் கேட்குற மாதிரி கிடையாது. டைவர்ஸ் அனுப்ப போகிறேன்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்கிறா. என்ன ஆகுமோ ஆகட்டும். நம்ம எவ்வளோ தான் சொல்கிறது சொல்லு. நீ இந்த சைடு புரிஞ்சுக்காம இருந்தா இப்போ அவள் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாளே. கடவுள் நீங்கள் சேரணும்னு நினச்சா கண்டிப்பாக சேர்த்து வைப்பாரு. அப்படி இல்லைன்னா பிரிஞ்சுதான் ஆகணும். என்ன பண்ணுறது? ஐயோ, அப்படிலாம் சொல்லாத கண்ணு. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் தான் நான் நினச்சிட்டு இருக்கிறேன். அவங்க மட்டும் பிரிஞ்சாங்கன்னா என்னால் தான் பிரிஞ்சாங்கன்னு மனசுக்குள்ளே வேதனைப்படுவேன். தயவு செஞ்சு அவங்கள எப்படியாவது சேர்த்து வச்சிருக்கண்ணு. உன்னை மட்டும் தான் நான் நம்பி இருக்கிறேம்மா. ராணி, அங்கே ஒருத்தவங்க மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. அவங்க உங்கள் நாத்தனார் தான் நினைக்கிறேன். இந்த ரூமில் தான் வெளியே போனாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் ரெண்டு பேர் பேசிட்டு தானே இருந்தீங்க. அவங்க தாம்மா மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. அந்த ரூமில் தான் அட்மிட் பண்ணியிருக்கோம், வந்து பாருங்க.
மேடம், அவ என்னோட ஒய்ஃபு தான். என்னாச்சு மேடம் அவளுக்கு? உடம்பு என்னாச்சு அவளுக்கு? மேடம், அவ நல்லா தானே இருந்தா? நான் உடனே அவளை பார்க்கணும் மேடம்.
ஓ, நீங்கள் தான் ஹஸ்பண்டா? பயப்பட வேணாம், அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. நல்ல செய்தி தான், கவலைப்பட வேணாம். போய் அவங்கள பாருங்க. அவங்களோட ஹஸ்பண்ட் யாருன்னு கூப்பிட்டு வர சொல்லலான்னு நினச்சேன், நீங்களே வந்துட்டீங்க. போய் அவங்கள சந்தோஷமாக பாருங்க. நல்லபடியாக இருக்கிறாங்க, போய் பாருங்க.
ஐயா, நான் அப்பா ஆயிட்டேன். என் பிரியா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறா. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் மேடம். நீங்கள் ரொம்ப நல்ல செய்தி சொல்லியிருக்கீங்க மேடம். ரொம்ப ரொம்ப நன்றி madam. Super madam.
Sir sir, இது ஹாஸ்பிட்டல் சார். உங்கள் சந்தோஷத்தை வீட்டில் போய் வச்சுக்கோங்க. என்ன இங்கே போய் அப்படிலாம் ஆடக்கூடாது. நீங்கள் போய் உங்கள் ஒய்ஃபை பாருங்கள். உங்கள் ஒய்ஃபை பார்த்து நாலு வார்த்தை நல்ல வார்த்தையாக பேசுங்க. அப்போ அவங்க மனசு ரொம்ப சந்தோஷப்படும். இந்த ப்ரெக்னன்சி காலத்தில் அவங்கள சோகமாகவே இருக்க விடாதீங்க, சரியா? ரிசப்ஷன் இருக்குல்ல, அதுங்க ரெண்டு ரூமு தள்ளி தான் சேர்த்துருக்கோம்.
அக்கா பாத்தியாக்கா, நான் அப்பாயிட்டேன்க்கா. இந்த குட்டி பொண்ணு பிறந்த நேரம் இன்னொரு குட்டி பொண்ணும் வரப்போறா. ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா.
பாத்தீங்களாடா, நீங்கள் பிரியணும்னு நினச்சாலும் கடவுள் உங்களை பிரிய அனுமதிக்கலை. ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறாரு பாரு கடவுள். அது அந்த குழந்தையா வந்து பிறந்து அவர் உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க போகிறாரு. இதுதான் சரியான நேரம் குகன். பிரியா எப்படியும் சந்தோஷப்படுவா, வயிற்றுல நமக்கு குழந்தை வந்துருச்சு அப்படின்னு. இந்த நேரத்தில் அவளுக்கு நீ ஆறுதலாக பேசுனேன்னா அவள் கண்டிப்பாக சமாதானம் ஆயிடுவா. எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு கண்ணு, நான் பாட்டியாக போகிறேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்கே ஒரு பேத்தி அங்கே ஒரு பேத்தின்னு வரிசையாக எனக்கு பிறக்குது. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்க போறேன். இன்னும் இவங்களை கொஞ்சுறதுலேயே எனக்கு நேரம் போயிடணும். நான் போய் பிரியாவை பார்த்துட்டு நல்ல வார்த்தையாக பேசிட்டு வரேன். வா குகன், அவளையும் போய் ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடுவோம். அவளை நல்லபடியாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும். வாப்பா, அவளுக்கு என்னென்ன பிடிச்சிருக்கோ அதெல்லாம் வாங்கி கொடுக்கணும். அப்போ தான் அவள் மனசு நிறைவாக இருக்கும், குழந்தையும் ஆரோக்கியமாக பிறக்கும். குகன் வா குகன், போய் பிரியாவை பார்ப்போம். எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது குகன்.